ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் ஓமம், ஒரு சின்ன ஒரு மிளகு பெருசு அவ்வளோக்கு மட்டும் போதும். பெருங்காய கட்டி அதை தூள் பெருங்காயம் போட்டால் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக ரெண்டு பிஞ்சோ அப்படியெல்லாம் போட்டால் போதும். இந்த சீரகத்தையும் ஓமத்தையும் இந்த பெருங்காயத்தையும் அப்படியே தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா காய்ச்சி அது கஷாயம் இறங்கினதுக்கு அப்புறமேல் அதை வடிகட்டி அதில் தேனோ அல்லது வெல்லமோ அல்லது பனை வெல்லமோ அல்லது பனங்கல்கண்டோ இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து குடிச்சிக்கலாம். டயபெட்டிக் இல்லைங்கிற பட்சத்தில் இது ஏதாவது போட்டு குடிச்சிக்கலாம். வெள்ளை சர்க்கரை வேண்டவே வேண்டாம், அது விஷத்துக்கு சமம்னு இப்போ ஆராய்ச்சிகளில் சொல்கிறதுனால அது வேண்டாம். இப்போ இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்போது வயிற்றுல உள்ள எந்த தொந்தரவுகளும் சீர் நேராயிடும். அதாவது சீர் சீர் அகம் சீரகம். ஓமம் வந்துட்டு எண்ணெய் பலகாரமோ அல்லது அஜீரணமோ அசிடிட்டியோ அந்த வயிறு தொந்தரவுகள் அடிக்கடி வயிறு கலக்கி போகிறது அல்லது சரியான பசியின்மை அந்த மாதிரி இல்லை வாய்வு அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஓமம் வந்து அதை சரி கட்டி கொடுத்துரும். இந்த பெருங்காயமாகப்பட்டது வயிற்றுக்குள்ளார நமக்கு அதாவது வெளியே கட்டிகள் வருது பார்த்தீங்களா, அது வெளியே தெரியுது நமக்கு, ஏதோ நீர் கட்டி வந்திருக்கு, கொப்பளம் வந்திருக்கு அப்படிங்கிறதுல வெளியே தெரியும். அதே போல் நம்ம உடம்புக்குள்ளார வயிற்றுக்குள்ளார அப்படியெல்லாம் கூட அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வெளியே தெரியாது. எதனால் வயிறு வலிக்குது என்னன்னு ஒன்றும் தெரியாது, எதனால் வயிறு தொந்தரவு வருதுன்னு தெரியாது. இந்த பெருங்காயம் வயிற்றுக்குள்ளார போய் இதையெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தியை அது கொடுத்துருக்குது அந்த பெருங்காயத்துக்கு. வயிற்றுக்குள்ளே இருக்கிற கட்டியோ நீர்க்கட்டியோ கொப்பளக்கட்டியோ புண்ணுகளோ அதையெல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு வேலையை மருந்து தடவின மாதிரி இந்த பெருங்காயம் வேலை செய்யுது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து பெருங்காயத்தை சமையலில் அன்றாடம் சேர்த்திக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இதை மருந்தாக இதில் சாப்பிடும்போது தனிப்பட்ட முறையில் அது வேலை செய்யும். அதனால் இந்த வந்து கஷாயத்தை வச்சு சாப்பிட சொல்லுங்கள். இந்த கஷாயத்தை வந்து பதினஞ்சு நாளைக்கு இந்த அளவில் சாப்பிட சொல்லுங்கள். அடுத்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாரம் விட்டுட்டு அடுத்த பதினஞ்சு நாளைக்கு பாதி டோசேஜ் போட்டு அடுத்த பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட சொல்லுங்கள். வயிறு சரியாயிட்டு எந்த தொந்தரவும் வராது, நல்ல ஆரோக்கியத்தில் இருக்கும். சரிங்களா? வாழ்க நலமுடன்.